Joshua இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, ஆசாரியர்கள் உங்களுக்கு முன் யோர்தான் நதியிலே இறங்கி நடப்பார்கள். பொங்கி வரும் யோர்தான் நதியிலே அந்த ஆசாரியர்கள் இறங்கி நடக்க நடக்க அவர்களுக்கு பின் தண்ணீர் விலகும், வழிவிடும். ஆசாரியர்கள் நடந்த மாதிரியே நீங்களும் நடந்தால் அவர்கள் பின்னே நீங்கள் செல்லலாம். அதனால் யோர்தான் நதி உங்களை பாதிக்காது, தண்ணீர் உங்கள் மேல் புரளாது. நீங்கள் பாதுகாப்பாக ஆசாரியர்கள் பின்னடியே சென்று அக்கறையில் போய் சேர்ந்து விடுவீர்கள். இது நிச்சயம், இது உறுதி. ஆசாரியர்களை விட்டு நீங்கள் விலகிச் செல்வீர்களானால் வழி தவறி போய் விடுவீர்கள். யோர்தான் தண்ணீர் உங்களை அழித்துவிடும், அதில் மூழ்கி விடுவீர்கள், உங்கள் மேல் தண்ணீர் பிறண்டுவிடும். ஆகையால் உங்கள் குழந்தைகளையும் குட்டிகளையும் பெற்றோரையும் முதிர்ந்தவர்களையும் உங்கள் ஆடு மாடுகளையும் உங்களுடைய சகல சொத்துக்களையும் அந்த வழியிலே தான், ஆசாரியர்கள் பின்னே தான் நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். சிறிதும் வழி விலகக்கூடாது. இடது பக்கமோ வலது பக்கமோ சாயாமல் ஆசாரியர்கள் பின்னே செல்லுங்கள் என்று Joshua அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டான். இந்த உதாரணம் நமக்கும் பொருந்தும். இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு நம்முடைய சுய புத்தியின்படி, நம்முடைய சுய கற்பனைகளின்படி, நாம நாமே ஏற்படுத்தி கொண்டிருக்கிற மனுஷ உபதேசங்கள் இப்படி நடந்தால் நாம் இயேசுவை விட்டு விலகி விடுவோம். உலகம் நம்மிடம் வந்துடும், மாம்சத்தை ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து காண்பித்தபடியே, அவர் கொடுத்த கற்பனைகளின்படியே நாம் நடந்தோமானால் பாதுகாப்பாக நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்து விடுவோம். மனுஷருடைய போதனைகள் நம்மை மயக்கும், வழிவிலகச் செய்யக்கூடிய துர் போதனைகள் அநேகம் நம்மை சுற்றி இருக்கின்றன. அவைகளுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை மட்டுமே கவனித்து அவர் சொல்லித் தருகிறபடியே நாம் வாழ்ந்தோமானால், அவர் செய்யாததை நாம் செய்யக்கூடாது, அவர் செய்ததை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். அவர் போதிக்கிறபடி நடந்தோமானால் நாம் நிச்சயம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். விசுவாசம் ஒன்றுதான் இதற்கு வழி. அந்த விசுவாசத்துக்கு முன்மாதிரி அந்த ஆசாரியர்கள். அவர் நடக்க நடக்க திரளான தண்ணீரும் விலகியது. அதுதான் விசுவாசம். அவர்களுடைய விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும். இயேசுவின் விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அப்போஸ்தலருடைய விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும்.